கார்டனிங் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. மாடியில் ஆசைப்பட்டு தொட்டேன், ஆனால் கொஞ்ச நாள் கழித்து தானாகவே தூக்கிட்டேன். எனக்கு காயும் பெருசாக வரல, பூவும் பூக்கல அப்படின்னு சொல்கிறவங்களா இதை கண்டிப்பாக பாருங்கள். ஒரு சின்ன தொட்டியில் தாங்க வச்சுருந்தேன் முருங்கைக்காய். இது செடி முருங்கைக்காய் தான். ஒரு அஞ்சு காய் காய்ச்சிட்ருக்கு. இது போல் இந்த சீசன் இருக்கிற டைமில் நிறைய காய்க்கும், சீசனே இல்லாத டைமில் இதை நான் எடுத்து கூட போட்டுட்டேங்க. அதுலேருந்து பட்டு போன இடத்துலேருந்து நல்லாவே துளுத்து வந்து சூப்பராக காய்ச்சி கொட்டிகிட்ருக்கு. விதைக்கும் விட்டு எடுத்து அடுத்த வாட்டி போடலான் இருக்கேன். ரொம்ப சின்ன தண்டு தான். அதை ஒரு கருவேப்பிலை செடியில் முட்டு கொடுத்தே வச்சுருக்கேன். நிறைய பேர் ஆசைப்பட்டு கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்னால் முடியல நிறைய விட்டுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எந்த காய்கறிகள் போட முடியுதோ, இல்லை உங்களுக்கு தேவை பூ அப்படின்னா அதை கூட வளர்த்துக்கலாம். அதை வச்சும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க ஏறுது. மல்லியும் பூத்த பாடு இல்லை. நான் சில தப்புகள் பண்ணலாம். ஒன்று, செடிக்கு சரியான மண் கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டீங்க. இல்லை தண்ணி ஓவராக ஊற்றிருக்கலாம், ஊற்றாமல் இருக்கலாம். முக்கியமாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு ஏதாவது உரங்கள் கொடுங்க. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலும் ரொம்ப ஈஸியாக பூக்கும். செடிங்கள்லாம் செம்மையாக வளர்க்கலாம். இல்லை எனக்கு மணி பிளான்ட் தான் பெஸ்ட்டுன்னா அதை ஒன்றுமே கேர் பண்ண தேவையில்லைங்க. லிமிட்டான வெயில் இருக்க இடத்துல வைங்க. இந்த மாதிரி ஒரு தண்ணியில் கூட போட்டு வீட்டுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ வெயில் இருக்கோ வீக்லி ஒன்ஸ் எடுத்து வெளியில் வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதை கூட சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். இந்த காட்டின இல்லையா ரோஸு, இது முள்ளே இல்லாத ரோஸு, பட்டன் பன்னீர் ரோஸ் சொல்லலாம். இந்த செம்பருத்தி மல்லிப்பூலாம் வந்து சீசன் டைமில் தான் பூக்கும்லாம் சொல்ல முடியாதுங்க. எல்லா டைம்லேயும் பூக்கும். மல்லிலாம் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு நிறைய பூ வேணும்னா இப்போ காட்டுற இருவாச்சி மல்லி, இந்த குண்டு மல்லி, நார்மல் நம்ம மார்க்கெட்லலாம் வாங்குறோம் இல்லையா மல்லி, அது இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டாலே போதும். பெருசாலாம் கேர் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களால் முடியும் பொழுது ஏதோ மாவு கரைக்கிற தண்ணியோ இல்லை சுண்டல் ஏதாவது ஊற வைக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை கொண்டு வந்து உங்கள் செடிங்களுக்கு கொடுத்தாலே போதுங்க, சூப்பராக பூக்கும். என்னென்னா ரொம்ப மக்காத பொருட்களை கொண்டு வந்து செடிக்கிட்ட போடாதீங்க. அது வேறையே அரிச்சு செடியே காலி பண்ணிடும். ரோஸு ரோஸுன்னு போயிட்டுருப்போம். சில ரோஸுங்கெல்லாம் வாங்கி ரொம்ப வெறுத்து போய் விட்டுட்ருப்போம். நம்ம ஊருக்கு எது செட் ஆகுதோ அந்த ரோஸை வாங்கி வளங்க. ஆசைக்கு வேணுமா கடையில் காசு கொடுத்து ஒன்று கூட வச்சுக்கலாம். ரொம்ப வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. Button பன்னீர் rose, button rose, பன்னீர் ரோஸு, நாட்டு ரோஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ரொம்பவே சூப்பராக வருங்க. ஊட்டி ரோஸ்லாம் பெருசாக அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, நம்மளை மைண்டை தோக்கடிச்சிட்டு போயிடும். அவ்வளோலாம் சரியாக வராது. ஆனால் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சாலே வரக்கூடியது தாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரோஸ்லாம் வாங்கிக்கோங்க. என்னெல்லாம் உரங்க கொடுக்கலான்னு கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி பஞ்சகாவியா நேச்சுரலான உரக்கிற உரங்களே கொடுங்க. லிக்விட் உரமாக தான் நான் நிறைய கொடுக்கறது உண்டு. என்னென்னன்றதை இனிமேட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டே வரேன். நம்ம சேனலே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் இருக்கீங்கன்னா இன்ஸ்டாலையும் கொடுத்துட்டு வரேன், யூடியூப்லேயும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு இல்லை வீக்லி ஒன்ஸ் அப்படின்னா வீட்டு உரங்களை கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி காசு கொடுத்து வெளியில் வாங்குறீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதுங்க. என்னோடய மாடி தோட்டத்தில் நிறைய காய்கறி செடிகளும் இருக்குது, மூலிகை செடியும் இருக்குது, பூச்செடிகள், முக்கியமாக பழச்செடிகள்லாம் வச்சிட்ருக்கேன். வாழை இலை கூடங்க இந்த சாமி கும்பிட்ற நேரத்துக்கு ஒரு வாழை இலை இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? ஒரு மார்க்கெட்டுக்கு கிடுகிடுன்னு ஓடி போய் வாங்கணும். ஆனால் அந்த பிரச்சனை இல்லை. ஒரு வெத்தலை, பூவு, வாழை இலை எல்லாமே மாடிக்கு போனால் ஈவன் மாங்கொத்து கூட வச்சுருக்கேங்க. கொண்டு வந்து வீட்டில் வச்சோம் அப்படின்னா ஈஸியாக டே முடிஞ்சிடும்.
மணியை நிறைய சேவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி பூ வேணுன்னா இந்த மாதிரி பூச்செடிங்களை வளர்த்து பாருங்கள். நமக்கு எப்போவுமே பூ இருந்துகிட்டு இருக்கும். செம்பருத்தியில் அந்த மாவு பூச்சி பிரச்சனை தான் வரும். வரும்போது அதை கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க, தூரமாக எடுத்து போய் போட்டுருங்க. அவ்வளோதான், பெருசாக இல்லை. வந்துச்சு அப்படின்னா நல்லா ஸ்ப்ரே தண்ணியை ஊற்றி அடிங்க. வேஸ்ட்டாக இருக்க வாட்டர் பாட்டிலே போதுங்க. ரொம்ப சிம்பிளாக வளர்க்கலாம். உங்களுக்கும் கார்டனிங் இஷ்டம், ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கூடாது அப்படின்னா நம்ம சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் பார்க்கலாமா? பாய்.